ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிட்டாங்க இந்த டிடிஎஃப் டாஸ்க் விளையாடாம. அப்போ யாருக்கு வந்து டிக்கெட் டு ஃபினாலே கிடைக்க போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் தான் பேர், மிச்ச பேர் சரியா ஆறு பேர் தான். யார் யாருன்னா தீபக்கு, ராணவ், முத்துக்குமரன், மஞ்சரி, சௌந்தர்யா மற்றும் அவ்வளோதான் நினைக்கிறேன். One two three four five six அவ்வளோதான். தீபக்கு, சௌந்தர்யா, மஞ்சரி, ராணவ், ரயான், முத்துக்குமரன் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் தான் வந்து ஃபைனல் லிஸ்ட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த ஆறில் யார் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ண போகிறா அப்படிங்கிறது டஃப் ஃபைட்டு தான் இருக்குது. யாருனாலும் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? சரி பார்ப்போம். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எலிமினேட் ஆயிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அருண் பிரசாத் வந்து எலிமினேட் ஆகிட்டார். நீங்கள் இந்த வீட்டை கேம் விட்டு எலிமினேட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அருண் பிரசாத் ஒன்று காலி, வெளியேறிட்டார். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து வெளியேறியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு டாஸ்க்கு பண்ணுறதுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. இல்லை அவங்கள வந்து யாராவது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலேருந்து வெளியேற்றிடலாம் அப்படின்ற மாதிரி வந்துச்சுல்ல, அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து அது நான் வெளியேறிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். இது ஒரு ரெண்டு. அதே மாதிரி விஷால் அண்ட் பவித்ராவும் வந்து அவுட்டு. ஆனால் பவித்ரா இந்த கேம் ஆடிட்டு இருக்காங்க. மேபி இந்த கேம் ஆடின பிறகு தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உடனே பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து அப்டேட் பண்ண மாட்டாங்க. பட் அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து ரிமூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது வரைக்கும் இந்த டாஸ்க்லேருந்து மட்டும்தான் வெளியேறுவாங்க தவிர டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லேருந்து வெளியேற மாட்டாங்க. இப்போ முத்து தீபக்லாம் அவுட் ஆனாங்களா போன வட்டம் இந்த ஃபோன் கால் டாஸ்கில். அப்போ phone call task two point வந்து பயங்கர விகரசாக இருந்திருக்கு. அதாவது நீங்கள் பண்ண வைக்கணும் இல்லாட்டி எலிமினேஷன் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு போல் ஃபோன் கால் எடுத்தா. ஸோ அப்படி தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அண்ட் விஷால் வந்து அவுட் ஆயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த ரெண்டு பேர் அவுட் ஆயிருப்பாங்க. ஆனால் ஜாக்லின் வந்து அவுட் ஆயிருந்தாலும் அந்த ஒரு ஆட்டம் விளையாண்டுருக்க முடியாது. அந்த மொதல் ப்ரொமோவில் ஆடின அருண் வந்து அவுட் ஆனதுக்கு அப்போ விளையாண்டு தான் இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்ப்போம் அந்த கால் டாஸ்கில் அவுட் ஆகிறாங்களா இல்லை மொதல் அந்த பால் டாஸ்கில் அவுட் ஆகிறாங்க, பவுலிங் டாஸ்கில் அவுட் ஆகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நாலு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண், பவித்ரா, ஜாக்லின், விஷால் காலி. ஸோ விஷாலுக்கு வாய்ப்பு இல்லை, பவித்ராக்கு வாய்ப்பு இல்லை, இப்போ ஃபயர் மோடுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஃபயர் மோடு வந்து எவிக்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம். மஞ்சரி வந்து டிக்கெட் ஃபினால் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா அவங்க தான் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. ஸோ பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துருவோம். தீபக் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு அஞ்சு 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 பத்து பாயிண்ட். அப்புறம் மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு நாலு ஒன்று அஞ்சு அஞ்சு ஏழு பன்னெண்டு பதிமூணு பாயிண்ட். அது ஒன்றா இல்லை என்னன்னே தெரியலையே.
ஓகே, ஒன்று தான், பதிமூணு பாயிண்ட்டு மஞ்சரி. முத்துக்குமரன் அவர்கள் ஒன்று அஞ்சு அஞ்சு பத்து பதினோரு பாயிண்ட்டு. சௌந்தர்யா நாலு ஒம்பது பதிமூணு. ஸோ சௌந்தர்யாவும் மஞ்சரியும் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ராணவ் ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று மூணு நாலு ஒம்பது. ராணவ் வந்து ஒம்பது ஒம்பது பாயிண்ட் வந்திருக்காரு. ஸோ தீபக் அப்புறம் இருக்கார், கடைசி அவர் தான் இருக்கார், ராணவ் தான். ஓகேவா? ஸோ ரயான் அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு நாலு எட்டு எட்டு அஞ்சு எட்டு அஞ்சு பதிமூணு பதிமூணு ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு பாயிண்ட்டு. ஸோ ரயான் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸுங்க. சௌந்தர்யா வந்து second place, Manjari second place, third place Muthukumaran, fourth place Deepak, fifth place வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரணவ். ஸோ இதில் யார் யார் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது பிளேஸை வந்து சௌந்தர்யாவும் மஞ்சரியும் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்சு போச்சு கேம். ஸோ இதுக்கடுத்து இன்னும் ஒன்று தான் இருக்கும். அதில் வாமச்சான் போமச்சான் பாயிண்ட் ஜீரோ எடுத்தால் தான் இவங்க எல்லாம் யாராவது ஒருத்தவங்க வந்து உள்ளே போக முடியும். ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அந்த டிக்கெட் டு ஃபினாலே வந்து இருக்குது. ரொம்ப UNEXPECTED ஆக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று தான் நான் டீமுக்கு சொல்லணும், என்ன அப்படின்னா இந்த மாதிரி கேவலமான ஒரு டிக்கெட் டு ஃபினாலேவை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப அன்ஃபேர். இன்னொருத்தன் பாயிண்ட் எடுத்து இன்னொருத்தன் பிச்சை எடுக்கிறது, இன்னொருத்தன் பாயிண்ட் எடுத்து இன்னொருத்தன் வாங்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிச்சைகள், தர்மங்கள், தான தர்மங்கள். பிச்சைக்காரனுக்கு வந்து இது போடுற மாதிரி காசு போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாயிண்ட்டை வந்து பிச்சை போடணும், பாயிண்ட் பிச்சை, அந்த மாதிரி டாஸ்க்லாம் வச்சு இந்த டிக்கெட்டு ஃபினாலே வாங்குறதுக்கு எல்லா மக்களை சந்தித்து ஓட்டு போட்டு வெளியே போயிடலாம். அதுவே ரொம்ப கௌரவம்னு நினைக்கிறேன் நான். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப UNEXPECTED ஆக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். Okay, bye.